அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தொழுகையை முடித்து விட்டீர்களா? நீங்கள் தொழுகைக்கு பிறகு இதை செய்துவிட்டால் மலக்குமார்களுடைய பிரார்த்தனை துவா உங்களுக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரிலே மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக, உங்களில் ஒருவர் தொழுகைக்காக காத்திருக்கும் நேரமெல்லாம் தொழுகையிலேயே அவர் இருக்கிறார் என்பது எழுதப்படும். தொழுகை முடிந்து அவர் எழாமல் அந்த உழுவோடு இருந்தால், உழு முறியாமல் அங்கேயே அமர்ந்திருந்தால், அடுத்த தொழுகைக்காக அவர் காத்திருக்கும் நேரமெல்லாம் வானவர்கள் இறைவா இவரை மன்னித்து இவருக்கு கருணை புரிவாயாக என்று பிரார்த்திக்கின்றார்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகை முடித்ததும் நீங்கள் இப்போது அசர் தொழுகின்றீர்கள். அசருக்கும் மஹ்ரிபுக்கும் சிறிய இடைவேளை. அந்த நேரத்திலே மஹ்ரிபுடைய தொழுகைக்காக நீங்கள் பள்ளிவாசலை அமர்ந்திருந்தால் அதுவரைக்கும் மலக்குமார்கள் உங்களுக்காக இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்கிறார்கள். ஆக அருமை சகோதரர்களே, இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.